அது ஒரு நல்ல ஒரு சூழல், அழகான ஒரு சூழல். துஆ வலியுறுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம் அந்த காலத்துல இந்த குல் சூறாக்கள், இந்த ஸலவாக்கள், அன்றாட துஆக்களை அவர்கள் வலியுறுத்தினார். அது இல்லாம குல் சூரா ஓதாம சில நேரங்கள்ல மஜ்லிஸ்கள் முடியாது. குல் சூரா ஓதுவாங்க, அல் ஃபாத்திஹா என்று சொல்லிட்டு சூரத்துல் ஃபாத்திஹாவும் அதுக்கு பின்னால குல் சூரா ஓதப்படும். எங்கள்கிட்ட கேள்வி கேட்ப அந்த நேரத்துல ஓதுற சுன்னத்தா பிதஅத்தாண்டு. அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த நேரத்துல இப்படிதான் ஓதணும், கட்டாயமா ஓதணும், ரசூலுல்லாஹ் இப்படி ஓதினாங்கன்னு சொன்னா பிரச்சனை. ஆனா பொதுவாக இதுக்குள்ள பாதுகாப்பு இருக்குது, இதுல நலவு இருக்குது என்ற நீயத்துல ஓதினா அதெல்லாம் எனக்கு பாதுகாப்பு இருக்குது, நலவு இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில கட்டங்கள்ல இந்த நேரத்துல ஓதுங்கன்னாங்க. அப்ப அந்த நேரத்துல ஓதுறது சுன்னத். அந்த நேரம் அல்லாத நேரங்கள்ல ஓதுறது கைதுகளையும் நலவையும் தரும். நீங்க சுன்னத்துக்கு சொல்லாத வரையில அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்? அது ஒரு தீர்வு, அது ஒரு சொல்யூஷன் என்னோட வாழ்க்கையில. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று இந்த விடயங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு நாம் அதிகமாக மற்ற விடயத்துல எங்களை நம்பிக்கையையும் எங்களோட ரிலாயன்ஸ கூட்டிட்டு போறோம். அதிகமா குடும்ப பிரச்சனை இருக்குது, பிள்ளைகள பிரச்சனை இருக்குது, ட்ரக் சொல்யூஷன் இருக்குது, நிறைய பிரச்சனை. இதுக்கெல்லாம் கவுன்சிலிங் போன்னு சொல்றாங்க, அதை செய்யணும் என்றாங்க, இதை செய்ய கட்டாயம், அதை செய்ய வானம்னு நான் சொல்லல, நல்ல வேலை வச்சுக்கோ, அதெல்லாம் செய்யுங்க. ஆனா அதை விட முக்கியமாக இந்த அடிப்படைகளை சரிப்படுத்துங்க, இந்த அடிப்படைகளை சரிப்படுத்துங்க. ஒரு துவாவை நான் இன்னைக்கு உங்களுக்கு கற்றுத்தாரேன். நான் இந்த துவா நமக்கு தெரியும், அடிக்கடி தெரியும். ஆனா கடந்த வாரம் இந்த துவாவுடைய பாடத்தை நான் என்னுடைய மாணவர்களுக்கு இந்த ஹதீஸை படிச்சு கொடுத்த நேரத்துல எனக்கு உள்ளத்துல வந்த ஒரு வித்தியாசமான உணர்வு, அடே இவ்வளவு பெரிய பலமான ஒரு துவாவை நாம் வைத்துக் கொண்டு எங்கெல்லாம் நாம் தடமாறிக்கொண்டு இருக்கிறோம், எவ்வளவு தடமாறிக்கொண்டிருக்கிறோம். எங்களை பிரச்சனைக்கும் தீர்வுக்கும் அங்கெங்கெல்லாம் எப்படி தடமாறும், அங்க போறோம். குடும்ப பிரச்சனை அதிகமாக எங்களை குடும்பங்கள்ல சரியான கணவன் மனைவி கவுன்சிலிங் போறோம், அங்க போறோம், காலி கோட்டுக்கு போனா ஏராளமான பிரச்சனை. தனிப்பட்ட வாழ்க்கை மனிதனுக்கு பிரச்சனை தான் தெரியும், குடும்ப வாழ்க்கையில தொழில் எல்லாம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு அவங்க எங்களை மீது இரக்கம் வைத்ததை போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரும் மீதும் இரக்கம் வைக்கல. எங்களை மிஸ் பண்ணினாங்க, சொன்னாங்க எங்க சகோதரர்களை நான் மிஸ் பண்றேன். சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம், நாங்க இல்லையா அவங்களோட சகோதரர், நீங்க அன்தும் அஸ்ஹாபி, நீங்க என் தோழர்கள், என் சகோதரர்கள் யாருண்டா எனக்கு பின்னால வருவாங்க, என்னை கண்டிருக்க மாட்டாங்க. ஆனா என்னைய காண்றதுக்காகவே அவங்க உள்ளத்துல ஆசை ஆர்வம் இருக்கும், எனக்காக வேண்டி என்னுடைய சுண்ணாவை பின்பற்றுவாங்க, எங்களை மிஸ் பண்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு விசேஷமான துஆ, அந்த துஆவை அல்லாஹ் எந்த நபி கேட்டும் அல்லாஹ் அந்த துஆவை மறுக்கல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு தன்னுடைய குடும்பத்தில பிரச்சனை அல்லாஹ் காண்பித்தான். கியாம நாள் வரைக்கும் இந்த உம்மத்துக்கு என்னென்ன கட்டங்கள்ல எதெல்லாம் நிகழுமோ அது எல்லாத்தையும் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்கூட்டியே காண்பிச்சுட்டான். ஒரு படத்தை பாக்குறத கூட ரசூல் ஸல்லல்லாஹு பார்த்துட்டாங்களா, கண்டாங்க. அதுல கண்டாங்க விஷயம் மொத்தமாகவும் காண்டாங்க, குடும்பத்தில விவகாரங்களையும் தந்தாங்க. ஒரு தடவை ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஹசன் ரலியல்லாஹுடைய வாயில முத்தமிட்டாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு கழுத்துல முத்தமிட்டாங்க. மகள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா காண்றாங்க, வளமைக்கு மாற்றம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல முத்தமிட மாட்டாங்க, தலையிலையும் கையிலையும் தான் முத்தமிடுவாங்க. ஏதாவது சென்சிட்டிவான இடங்கள், அந்த இடத்துல முத்தமிட மாட்டாங்க. தன்னுடைய பேரப்புள்ள தலையிலையும் கையிலையும் தான் முத்தமிடுவாங்க. பாத்திமா கேட்டா, யார சொல்லலாம், இன்னைக்கு வளமைக்கு மாற்றமா ஏன் இப்படி முத்தமிட்டீங்க? சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு காண்பித்தான், ஹுசைன் கழுத்து துண்டிக்கப்படும், அந்த எந்த இடத்துல கழு என வாழ்படுமோ அந்த இடத்தெல்லாம் காட்டினான், நான் அந்த இடத்தை முத்தமிட்டேன். ஹசன் ரலியல்லாஹுக்கு நன்றி கொடுக்கப்படும், அதனால ஹசன் ரலியல்லாஹுடைய வாய் உதல நான் முத்தமிட்டேன். பாத்திமா ரலியல்லாஹு தன்னுடைய அன்பு மகள் எவ்வளவு ஆத்திரம் இருக்கு, யார சொல்லலாம் துஆ செய்யுங்களே அல்லாஹ் இந்த பிள்ளையில ஒரு தாய் இயற்கையா கேட்குது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இல்ல அல்லாஹ் அந்த முடிவுகளை செஞ்சுட்டான். நான் இந்த விசேஷமான துஆவை என்னுடைய உம்மத்துக்காக வேண்டி நாளே கியாமத்தினால் வைக்கிறேன், மனித இனத்துக்காக வேண்டி அல்லாஹ் முழு மனித இனத்திலையும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு எல்லாருடைய விமோசனத்துக்காக துஆ செய்யும். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு எப்படி மற்ற தீர்வுகளை எல்லாரும் சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இந்த விசேஷமாக எங்களோட வாழ்க்கையில பிரச்சனைக்கு எல்லா தீர்வையும் அவர்கள் சத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு இந்த ஹதீஸை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொன்னாங்க, மக்கள் தங்கத்தையும் வெள்ளியையும், தங்கம் வெள்ளி உலகத்துடைய பொறுமதியான சொத்துக்களை தன்னுடைய பாதுகாப்பான ட்ரெஷர்களாக, அதுக்கான பொக்கிஷங்களாக பாதுகாத்து வைக்கும் போது நீங்க இந்த துஆவை உங்களுடைய ட்ரெஷராக நீங்க பாதுகாத்து வச்சிருக்கக்கூடிய பெரிய பொறுமதியான சொத்தாக இந்த துஆவை நீங்க பாதுகாத்து வச்சுக்கோங்க. இந்த துஆவை நீங்க பாடமாக்குங்க. இந்த துஆ அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் எங்களோட பிரச்சனை எல்லா பிரச்சனைக்கான தீர்வு அல்லாஹ் வச்சிருக்கான். எல்லா நலனையும் தந்தது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஸபாத ஃபில் அம்ர், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஸபாத ஃபில் அம்ர். யா அல்லாஹ், என்னுடைய எல்லா விவகாரத்திலையும் எனக்கு உறுதிப்பாட தாயாக, நான் உறுதியாக இருக்கணும், என்னுடைய விவகாரங்கள்ல உறுதியாக. வல் அஸீமத அலல் ருஷ்த். யா அல்லாஹ், நேரான வழியில நல்ல முறையில சரியானத நல்லத என்னை அதை செய்யணும் என்ற அசீமா என்ற மனப்பாங்க எனக்கு தந்தது, அந்த உறுதிப்பாட்டை எனக்கு தான்.
வஅஸ்அலுக மூஜிபாத்தி ரஹ்மதி. யா அல்லாஹ், உன்னிடத்துல உன்னுடைய அருளை என் மீது கடமையாக்கக்கூடிய விடயத்தை நான் உன்னிடத்துல கேட்கிறேன். உன்னுடைய அருள் எனக்கு வாஜிபாகும் யா அல்லாஹ். அப்படியான விஷயம் அது எந்த செயல் எந்த சொல்லோ அது எனக்கு நீ தான். وأسألك موجبات رحمتك وعزائم مغفرتك. يا الله, உன்னுடைய பாவ மன்னிப்பு என் மீது உறுதியாகிறது, என் மீது உறுதியாகணும். அப்படியான செயல்களை நீ எனக்கு நசீபாக்கு. وعزائم مغفرتك. وأسألك لسانا وأسألك قلبا سليما. யா அல்லாஹ், உன்னிடத்துல நான் ஒரு ஆரோக்கியமான உள்ளத்தை கேட்கிறேன், ஆரோக்கியமான ஒரு உள்ளம். ولسانا صادقا. யா அல்லாஹ், உண்மையை பேசக்கூடிய நாவை எனக்கு தான். وَأَسْأَلُكَ مِنْ خَيْرِ مَا تَعْلَمُ. யா அல்லாஹ், எந்த நலவெல்லாம் நீ அறிந்திருக்கிறாயோ, எவ்வளவு அழகான துஆ, எந்த நலவெல்லாம் நீ அறிந்திருக்கிறாயோ, அல்லாஹ்க்கு தெரியாத எந்த ஒரு நலவும் இல்ல, நீ எந்த நலவெல்லாம் அறிந்திருக்கிறாயோ அந்த அனைத்து நலவையும் உன்னிடத்துல நான் கேட்கிறேன். وَأَعُوذُ بِكَ مِنْ شَرِّ مَا تَعْلَمُ. யா அல்லாஹ், எந்த கெடுதி எல்லாத்தையும் நீ அறிந்திருக்கிறாயோ அந்த அனைத்து கெடுதியை விட்டும் நான் உன்னிடத்துல பாதுகாப்பு தேடுகிறேன். وَأَسْتَغْفِرُكَ لِمَا تَعْلَمُ. யா அல்லாஹ், நீ என்ன எல்லாம் அறிந்திருக்கிறாயோ, எந்த கெடுதி பாவங்கள் எல்லாம் அறிந்திருக்கிறாயோ அந்த அனைத்து பாவத்திலையும் நான் உன்னிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிறேன். இன்னக அன்த அல்லாமுல் குயூப், அனைத்து மறைவான விடயங்களை அறிந்தவன் நீ அல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களோட பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் காலையில நாங்க இந்த துஆவை உறுதியாக ஓதினா அல்லாஹ் நமக்கு நலவை தராம இருப்பானா? எவ்வளவு ஒரு அழகான துஆ, எவ்வளவு எங்க எல்லா விவகாரங்களும் இதுக்குள்ள வந்துட்டு. அதனால.